Hello friends, welcome back to my YouTube channel. இன்று மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்று ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை எட்டாயிரத்தி இரநூத்தி பதினைந்து ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ நாளை, அதாவது மார்ச் இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தங்கம் விலை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆன டைம்லேருந்தே கோல்டுடைய கமாடிட்டி கொஞ்சம் ட்ராப்பில் தான் இறங்கி தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதோடு கூட நம்மளுடைய இந்தியா ரூபாய் மதிப்பு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்தியா ரூபாய் மதிப்பு லைட்டாக வந்து ஸ்ட்ரென்தன் ஆகி வந்துகிட்டு இருக்கு. அதாவது point zero one point zero two அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் ஆகி வந்துட்டு இருக்கு. ஸோ அண்ட் இந்தியன் டைமில் இப்போ நைட்டு பத்து மணிக்கு நான் ஸ்டேட்டஸ் போடுறேன், நைட் டைம். இப்போ உள்ள நிலமைப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபாய் வரையும் இறங்குறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுடைய மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா நாளை காலையில் ஒம்பது முக்கால் பத்து மணிக்கு தான் ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இந்த இந்த மார்க்கெட் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நான் சொன்ன ரேட்டுக்கு வந்து அது ஃபிக்ஸ் ஆகும். அப்படி இல்லை ஏதாவது மிட் நைட்டில் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி கோல்டு ரேட்லேயும் மாற்றங்கள் ஏற்படும். அப்படி ஏதாவது மேஜர் மேஜர் சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ கமெண்ட்டில் நாளை காலையில் அப்டேட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோக்கான கமெண்ட் செக்ஷனை நீங்கள் காலையில் மானிட்டர் பண்ணுங்கள். இதே போல் பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.